ஓகே கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Kora food street வந்து ரீச் ஆயாச்சு. Kora ஃபுட் ஸ்ட்ரீட் எல்லாம் இப்படி தான் இருக்கும். நம்ம இப்போ வந்து டிஜிட்டல் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்தே ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ ஒரு 1 ஹவரில் கிளம்புறீங்கன்னா டிராஃபிக் டைம் ஓவராக இருக்கும், இங்கே ஃபுட் ரெடியாக லேட்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலேருந்தே வந்து ஆர்டர் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வரத்துக்கும் ஃபுட் ரெடியாக இருக்கும், இங்கே கரெக்டாக இருக்கும். இங்கே சும்மா நீங்கள் வந்து தாய்லாந்து போக தேவையில்லை. தாய்லாந்தில் கிடைக்கிற எல்லா ஃபுட்டும் இங்கேயே கிடைக்கும். பட் முதல்ல ஆமாம் அந்த மாதிரிலாம் கிடைக்குதுன்னா நீங்கள் தாய்லாந்து மட்டும்தான் போகணும். ஓகே, நம்ம சென்னையிலையும் இந்த மாதிரி ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட் இருக்குன்னு நம்ம காமிச்சிக்க வேண்டியதுதான். நான் மட்டும் பார்த்தா எப்படி? அப்படியே நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதான் நம்ம என்ட்ரன்ஸ். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஃபுட்ஸ் எல்லாமே இது பண்ணுறாங்க. அப்படியே உங்களுக்கு காட்டுற ஒவ்வொன்றா. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் டேஸ்ட் வைஸும் பார்த்தீங்கன்னா எல்லாம் சூப்பராக தான் இருக்குது. வாங்க அப்படியே நம்ம உள்ளே போவோம். ஓகே, இவர்கிட்ட நம்ம பீட்சா இப்போ ஆர்டர் பண்ண போகிறோம். ரேட் பார்ப்போம். நம்ம இப்போ என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் டிக்கா தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். சிக்கன் டிக்கால மீடியம் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். மீடியம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 385 வருது மீடியம். பட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி மட்டும் 40 ருபீஸ் வருது. நம்ம டோட்டலாக எவ்வளோ பே பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா 405 பே பண்ணுறோம். ஹை யூஸ், நம்ம இப்போ ஆர்டர் பண்ணதெல்லாம் வந்துருச்சு. என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிரிப்ஸி பாப்கார்ன், அப்புறம் சீசி ஃப்ரைஸ், அப்புறம் Tikka pizza ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
Cheesy fry, pizza.
இல்ல சைனீஸ் புட்டியா அது?
ஓகே, நம்ம இதை இப்போ டேஸ்ட் பண்ணி இந்த ஃபுட்டு பெஸ்ட்டாக இருக்கா இல்லை ஒஸ்ட்டாக இருக்கான்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சூசி சாப்பிட்ருந்தோம். எனக்கு அது ரொம்ப பிடிக்கவே இல்லைங்க அந்த சூசி. எதனாலன்னு தெரியல
ஆனா எனக்கு ஓரளவு பிடிச்சிருந்துச்சு, ஓரளவு பிடிச்சிருந்துச்சு, அவ்வளவுதான். அப்புறம் ரெகுலரா சாப்பிட்றவங்களுக்கு எனக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
எனக்கு. ஆனால் அது பிடிக்கவே இல்லை, எதனாலன்னு தெரில. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சூசி ட்ரை பண்ணியிருக்கோம். நாம இல்லை, நான் இப்போ சூசி ட்ரை பண்ணியிருக்கேன். ஓகே வாங்க நம்ம இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
பார்க்கலாம், அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு. ஓ,
அவ்வளோ குஷி மாப்பிள்ளைக்கு. சரி வாங்க நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் இதை.
சுத்தி பாருங்க, சென்னை வந்துட்டு அழகா இருக்காங்க. ஐயோ அழகா இருக்காங்க.
சென்னை அழகா இருக்குங்கிற சென்னை சென்னைனாவே அழகா தானே இருக்கும். சரி வாங்க டேஸ்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் எது டேஸ்ட் பண்ணுவோம்?
ஃபர்ஸ்ட் பீட்சா பண்ணலாம்.
பீட்சா. ஓகே, ஃபர்ஸ்ட் பீட்சா பண்ணுவோம். அப்பா கிரிப்ஸியா இருக்கு.
இது நல்லா வெட்டி தரல போல.
ஓகே காமிங்க, சாப்பிடுவாங்க. சேஸ்.
சேஸ் பாய். இங்க இருக்குது.
நல்லா தான் இருக்கு. பீட்சா நல்லா இருக்கு. பயங்கரம் இல்லை, ஆனா பயங்கரம் பயங்கரமா இருக்கு, நல்லா இருக்கு.
பயங்கரம் இல்லை, பயங்கரம்.
இல்ல பயங்கரம், அவ்வளவுதான். அதுக்கு மேல போக கூடாது. பயங்கரமா இருக்கு, அவ்வளவு நல்லா இருக்கு, அவ்வளவுதான்.
அடுத்து நம்ம என்ன ட்ரை பண்றோம்னு பார்த்தீங்கன்னா சீசி ஃப்ரைஸ் தான் ட்ரை பண்றோம். இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 285 வந்துச்சு ப்ளஸ் ஜிஎஸ்டி.
அப்புறம் அதோட ப்ரைஸ்
அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 385 ப்ளஸ் GST 40. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 285 ப்ளஸ் GST 25. Okay, வாங்க இதை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். சீசி ஃப்ரைஸ், இதுக்கு நேம் பார்த்தீங்கன்னா சீசி ஃப்ரைஸ். இது என்னது, பொட்டேட்டோ சிப்ஸ் தான் இது. மேலே ஏதாவது சாஸ்லாம் ஊற்றி மைனஸ்லாம்
நல்லா இருக்கு.
அவ்வளோதானா? ஓகே, சூப்பராக தான் இருக்கு
எப்படி இருக்கு? இது லேஸ் இருக்குல்ல, அது போட்டு கலந்து வச்சிருக்காங்க.
கைஸ். இப்போ அடுத்து நம்ம என்ன ட்ரை பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோரா ஸ்ட்ரீட் ஃபுட்ல சிக்கன் பாப்கார்ன் தான் ட்ரை பண்ண போறோம். வாங்க ட்ரை பண்ணுவோம்.
இது எங்க வாங்கினது? KFC.
KFCல இது இங்கே தான் ஒரு கடையில் வாங்கினது, விப்பால வாங்கினது.
ஆனா அது அப்படிதான் இருக்கு. KFCல பார்க்க KFC மாதிரி தான் இருக்குது.
ஆமா, வந்து பார்த்தீங்கன்னா KFC மாதிரி தான் இருக்கு. அவங்க டேஸ்ட் ஆனால் எந்த டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு தெரில. ஓகே சொல்லுவோம். டேஸ்ட் டேஸ்ட்
சிக்கன் நல்லா மென்மையா இருக்கு, நல்லா இருக்கு. அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கு. மொறு மொறுன்னு மேல மொறு மொறுன்னு, உள்ளார பார்த்தீங்கன்னா பஞ்சு மாதிரி நல்லா இருக்கு, சாஃப்டா இருக்கு.
சாஃப்டா இருக்கு. ஓகே, நாங்கள் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப இங்கே கோரா ஸ்ட்ரீட் ஃபுட் வந்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டது மினிமம் 2000 ஆச்சு வேணும். கோரா ஸ்ட்ரீட் ஃபுட்டில் உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி சாப்பிடணும்னா 2000 வேணும். ஓகே, நம்ம
இங்க வந்து எல்லாமே இருக்கு இங்க.
சரி ஓகே, நம்ம அடுத்து போக போக vlog continue பண்ணுவோம்.
அடுத்து நம்ம போக போறது எங்க? மெரினா பீச்சா?
யா, மெரினா பீச் நேரத்துக்கு அலோவ் பண்ணுறாங்களான்னு தெரியல, போய் பார்ப்போம். அலோவ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு காட்டுறோம். ஓகே கைஸ், நம்ம வந்து இப்போ புதுசாக ஒரு டிஷ் ட்ரை பண்ணுறோம். நாமளே அதை தயாரிக்க போகிறோம். வாங்க.
இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்களா தயாரிச்சிருக்கோம். இதுதான் நம்ம அண்ணங்கிறது.
ஃபர்ஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன், சிக்கன் பாப்கார்ன் எடுத்து இதில் வைக்கிறோம். அடுத்து கொஞ்சம்
எங்களை பார்த்துட்டு நீங்க ஒரு புதுசா ஒரு கடை ஆரம்பிக்க போறீங்க. இப்படியே பாத்தீங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்க போகுது.
இதை வைக்கிறோம். வச்சாச்சு. சீஸ் ஃப்ரைஸ் நம்ம எடுத்து இதில் கொஞ்சம் ஆட் பண்ணுவோம் இன்னும். ஓகே, உங்களுக்கான சமையல் இப்போ ரெடி ஆயிருச்சு. அடுத்து எனக்கான சமையல்
அப்படியே சிக்கன், இது சிக்கன் அப்படியே
சிக்கன் பாப்கார்ன் எடுத்து இதில் வைங்க கொஞ்சம்.
வச்சாச்சு.
அடுத்து கொஞ்சம் சீஸ் ஃப்ரைஸ் வைக்கிறோம். பீட்சால நம்ம சிக்கன் பாப்கார்ன் எடுத்து வைக்கிறோம்.
ஓகே, இப்போ வச்சாச்சு. இப்போ நம்ம புதுசாக ஒரு டிஷ் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் ரெடி பண்ணணும்னா இந்த வீடியோவை பாருங்க, ரெடி பண்ணலாம் கொஞ்சம். ஓகே ஓகே, நம்ம இப்போ ஒரு டிஷ் ரெடி பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த டிஷ்ஷுக்கு ஒரு நேம் வைக்கணுமே.
இதுக்கு எப்படி அதான் எப்படி வைக்க முடியும்?
இப்போ இது எல்லா ஃபுட்லேயும் இருந்து நம்ம ஒரு லெட்டர் மட்டும் எடுத்து இந்த டிஷ்ஷுக்கு நேம் வைப்போம். ஓகேவா?
ஆ
அப்போ ஃபர்ஸ்ட் என்ன ஆட் பண்ணணும்? பீட்சா ஆட் பண்ணணுமா? பீட்சால இருந்து பி எடுத்துக்கலாமா?
ஆ
சரி, பீட்சால இருந்து நம்ம பி எடுத்துக்கலாம். பி. அடுத்து பாப்கார்ன், சிக்கன் பாப்கார்ன்ல இருந்து நம்ம பாப்கார்ன் பி பி என ஆட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பாப் ஆட் பண்ணிக்கலாம், பி பாப்.
பீப்போ.
அடுத்து இது இந்த டிஷ் நேம் பார்த்தீங்கன்னா சீசி ஃப்ரைஸ். சீசி ஃப்ரைஸ்ல இருந்து நம்ம ஃப்ரைஸ் மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு சீ எடுத்துக்கலாம். அதனால பீப்பாச்சி.
ஏய் அவ்வளவுதான் அவ்வளவுதான் பீப்பாச்சி, அவ்வளவுதான்.
இந்த டிஷ் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீப்பாச்சி.
இதுதான் நாங்க வேணுங்கிறது. இது பாத்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கிறதா இருந்தா இந்த மாதிரி ஒரு கடையை ஆரம்பிங்க.
சரி, பீப்பாச்சியை நம்ம
நான் எங்க போட்டோ முன்னாடி வைங்க, நாங்க கேட்டுக்கிறோம். இப்படி ஒரு கடையை ஆரம்பிச்சீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும்.
சரி
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். அவ்வளவுதான்.
ஓகே, பீப்பாச்சியை நீங்க ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க. இல்லைங்க சாஸ் பீப்பாச்சி அப்படியே சாஸ்.
வச்சான் பாருங்க, இதுதான் பேரு வச்சான். ஏய்
ஓகே, நம்ம பீப்பாச்சி டிஷ் நேம் வந்து பாத்தீங்கன்னா பீப்பாச்சி. பீப்பாச்சியை நம்ம இப்ப ட்ரை பண்ணுவோம். வாங்க, சேஸ் போடுங்க, சாப்பிடுவோமா பீப்பாச்சியை?
சரி.
ஓகே வாங்க, பீப்பாச்சியை சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
Okay bye.
பீப்பாச்சியோட taste super. இதோட டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.